ஓ ஹரிசா டீமை கொண்டு வாங்கடா. மாடு கயிறு வாங்க, மாடு கயிறு வாங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட RS மங்கலம் தாலுகா ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தனூர் PSR WhatsApp group சார்பாக தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வரைந்த மன்னர்களுக்கு சொந்தம் கிடையாது. ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்த மன்னர்களின் பூமிக்கு பெருமை சேர்த்திட இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் நீத்தம் செய்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை கட்டு மாடு கருப்பையா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் விஜய ரகுநாத சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கரிசல் காட்டு மண்ணின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தனூர் PSR WhatsApp group சார்பாக சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்கம் சேதுபதி மணியம்பலம் ராயர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள்.
பாரனூர் மகா சாத்தையா குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகர் பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகர் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்த சிவகங்கை நகர் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட ராமநாதபுரம் மாவட்டம் RS Mangalam taluka Sathanur PSR WhatsApp group சார்பாக தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்கம் சேதுபதி மணியம்பலம் ராயர் காலை விரைந்து விரைந்து வாரியாசல் பக்கத்தில் வந்துருங்கனே. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் விரைந்துள்ளாங்க. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இரவியமங்கலம் பிரபாகரன் சார்பாக பாண்டி ஐயா துணையோடு காளையர்கோவில் சிந்தா
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டமா
இல்லை ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களில் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் வேணியா?
இல்லை கருமை நிற நாயகனா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா வர்றது காளை மிக துடி.
மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம்
பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா பசும்பொன் ஐயாவிற்கு சொந்தக்காரர்கள் பசும்பொன் ஐயாவின் பூமியில் பிறந்த அந்த வாழ்நாள் முழுவதும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று வரலாறு பேச வைத்த அந்த மனித கடவுள், அந்த தெய்வம் இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்று ஒரே பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றியை வாரி வழங்கிய அந்த பசும்பொன் சித்தர் பூமிக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப விழா கமிட்டி அந்த கல் எடுங்க. அப்ப விழா கமிட்டி அந்த கல் எடுங்க, அந்த கல்லை எடுத்து எடுத்து போடுங்க, போட சொல்லுங்க. கட்டி எடுக்க பாருங்க, யாராச்சும் போங்க, எடுத்து போடுங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உலக நாட்டிலேயே இந்தியாவில் மட்டுமல்லாது உலக நாடுகளிலேயே வாய்ப்பூட்டு சட்டம் போட்ட முதல் மனிதர் பசும்பொன் ஐயா அவர்கள். யாருக்குமே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது கிடையாது. வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாலும் 2 பாராளுமன்ற தொகுதியில் வாக்கு சேகரிக்காமல் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திலே முழங்கினார் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக என்பதை இன்றைய தினத்திலே உரித்தாக்கி அந்த பூமிக்கு சொந்தக்காரர்கள் பொட்டக்கோட்டை மண்ணின் மைந்தர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் சக்கந்தி ஊராட்சி பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், பசும்பொன் ஐயாவின் உறவுகள், சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். அப்போ ரவுண்ட் அறிவிச்சவங்க ஃபுல்லா டக்கு டக்குன்னு வந்துடுங்க. மழை வர போகுது, மழை வர போகுது, மழை வர போகுது. ரவுண்ட் அறிவிச்சாச்சு, அறிவிச்சவங்க டக்கு டக்குன்னு வந்துருங்க. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் ராமனவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் விரைந்துள்ள வந்திருக்கனே.
ராமநாதபுரம் மாவட்டம் நாரை பறக்காத 48 மடைக்கு சொந்தக்காரர்கள் பாரனூர் மகா சாத்தையாகும். டேய் தம்பி ஹரிஸ், டேய் கூட்டியா உள்ள கூட்டியா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் ராயர்கால் அணை வாரியாசல் பக்கத்தில் வச்சிருக்கனே. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள்.
ஏய் வாங்கடா சீக்கிரம், சும்மா ஓடு வா, உள்ள வா. கையெல்லாம் அங்கிருந்து காட்டக்கூடாது, இங்கே வந்துரு, உள்ள வந்துரு.
அதற்கு அடுத்தபடியாக இரவியமங்கலம் பிரபாகரன் சார்பாக
வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் பாரனூர் மகா சாத்தையா குழு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. உண்மையிலேயே அருமையான ஒரு அமைப்பு. வாங்க தம்பிகளா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க? சோரா சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
தனது 100வது களத்திலே அடி வைத்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஒன்றல்ல இரண்டல்ல சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு ஊருலை 100, ஊரு பேர்லை சாத்தனூர். 100வது களம், 100வது களம், 100வது களம்.
கோடாங்கி முனியசாமி எங்கிருந்தாலும் விழாமடை கலைக்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற காஞ்சிரகுடி ஊராட்சி மன்ற தலைவர்
கோடாங்கி முனியசாமி அவர்களை விழாமடை கலைக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள்.
எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களில் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு இன்றைய களம் 100வது களம். நல்லா ஜோரா கைதட்டலாம். 100வது களம் நல்லா கைதட்டுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த பாசா கரைக்கு பெருமை சேர்த்திடவா,
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம். தம்பி தம்பி தவறக்கூடாது, தம்பி
ஜம்ப் பண்ணக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள்,
தவறு பண்ணக்கூடாது தம்பி. தவறு பண்ணீங்கன்னா பஞ்சாயத்து ஆகி போயிரும், பாத்துக்கங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
கடைசி 5 நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சேது சீமை PSR WhatsApp group சார்பாக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா?
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாசாங்கரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை. தம்பி
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டு மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. ஆற வாரம் பண்ணக்கூடாது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பான ஆட்டம். 16 நிமிடம் 47 வினாடிகள்.
செம்மாட்டம், செம்மாட்டம், தலை சிறந்த ஆட்டம்.
அடுத்த மாடு வாட்டம், அடுத்த மாடு கொண்டாங்க. உள்ளர டீம் வந்துட்டாங்க, மாடை கொண்டாங்க.
வாங்கப்பு மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி.